அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. Welcome to my Ramiz View channel. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவில் இந்த ஒரு கலிமாவை நம்ம ஒரு தடவை ஓதுறதுனால அல்லாஹு தாலா நமக்கு 10 நன்மைகளை வழங்குகிறான். நம்மளுடைய 10 பாவங்களை அல்லாஹு தாலா மன்னிக்கிறான். நம்மளுடைய 10 அந்தஸ்துகள் அல்லாஹு தாலாவிடத்தில் உயர்த்தப்படுகிறது. நமக்கு 10 அடிமைகளை விடுதலை செய்த நன்மையும் கிடைக்கிறது. இன்னும் பல சிறப்புகள் இருக்கிறது இந்த கலிமாவை நம்ம ஓதுறதுனால. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த கலிமா, அது என்ன கலிமாங்கிறத இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்மளுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்களோ, ஃபர்ஸ்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த சிறப்புகள் வாய்ந்த கலிமா லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது பியதிஹில் ஹைரு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த கலிமாவினுடைய பொருள், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை. எல்லா அரசாட்சிகளும் அவனுக்கே உரியன, புகழ் அனைத்தும் அவனுக்கே உரியன. அவனே படைப்பினங்களை உயிர்ப்பிக்கவும் மரணிக்கவும் செய்கிறான். அவன் என்றும் நிலைத்திருப்பவன். நலம் அனைத்தும் அவன் கைவசமே உள்ளன. அவன் எல்லா பொருட்களின் மீதும் சக்தி வாய்ந்தவன். இந்த கலிமாவை நம்ம ஒரு முறை ஓதணும்னா அல்லாஹு தாலா நமக்கு 10 நன்மைகளை வழங்குகிறான். நம்மளுடைய 10 பாவங்களை அல்லாஹு தாலா மன்னிக்கிறான். நமக்கு 10 அந்தஸ்துகளை அல்லாஹு தாலா உயர்த்துகிறான். மேலும் நம் 10 அடிமைகளை விடுதலை செய்த நன்மையையும் பெறலாம். மேலும் பகலுடைய ஆரம்ப நேரத்திலிருந்து அதனுடைய இறுதி நேரம் வரைக்கும் இந்த கலிமாவை ஓதக்கூடியவருக்கு பாதுகாப்பாக இந்த கலிமா கேடயமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த நாளில் இந்த கலிமாவை ஓதக்கூடியவர்களை விட அதிக அமல்கள் செய்தவரும் அதிக நன்மை புரிந்தவரும் வேறு யாரும் இருக்க முடியாது. இந்த கலிமாவை ஒரு தடவை ஓதுனா ஒரு சிறப்புகள் கிடைக்கிறது, 10 முறை ஓதினால் ஒரு சிறப்புகள் கிடைக்கிறது. இதை பற்றின ஒரு ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதனை அபு அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, இந்த ஒரு கலிமாவை யார் 10 முறை ஓதுகிறாரோ அவர் இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்களின் சந்ததியினரில் ஒருவரை விடுதலை செய்தவர்களாக ஆவார். அதே போல திருமதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், யார் இந்த ஒரு கலிமாவை கடைவீதிக்கு செல்லும்போது ஓதிவிட்டு செல்கிறாரோ அவருக்கு 10 லட்சம் நன்மைகள் எழுதப்படுகிறது. மேலும் அவருடைய 10 லட்சம் பாவங்களை அல்லாஹு தஆலா மன்னிக்கிறான். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு 10 லட்சம் அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகிறது. மேலும் இந்த கலிமாவை ஓதக்கூடியவருக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகை கட்டப்படுகிறது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க.
இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த ஒரு சிறிய கலிமாவை இந்த முறையில் நம்ம ஓதும்போது அல்லாஹு தஆலா இதனுடைய அனைத்து நன்மைகளையும் நமக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். ஆகவே இந்த ஒரு சிறிய கலிமாவை மனனம் செஞ்சுக்கிட்டு உங்களால் முடிஞ்ச வர தினமும் ஒரு முறையோ அல்லது 10 முறையோ அல்லது உங்களால் எப்போல்லாம் முடியுமோ அப்போல்லாம் இந்த ஒரு சிறிய கலிமாவை ஓதிவாங்க. அல்லாஹு தஆலா இதனுடைய அனைத்து நன்மைகளையும் நமக்கு தரத்துக்கு தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். இந்த பயனுள்ள விஷயத்தை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை அவர்களும் தெரிந்து கொண்டு அவர்களும் இதை கடைபிடித்தால் அதற்கான நன்மைகளையும் அல்லாஹு தஆலா உங்களுக்கு வழங்குவான். இந்த உலகத்தில் நம்ம அல்லாஹு தஆலாவினுடைய நேசர்களாக ஆனால் மட்டும்தான் அல்லாஹு தஆலா நமக்கு சுர்கத்தை வழங்குவான் இன்ஷா அல்லாஹ். இதை நம் அனைவரும் கடைபிடிக்க அல்லாஹு தஆலா தௌஃபிக் செய்ய வேண்டும். இன்னும் நம்முடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்களோ, ஃபர்ஸ்ட் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வீடியோஸ் பார்க்குற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரி நன்மையான விஷயங்கள் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டு அதனுடைய பலன்களை அடைய முடியும் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதை யூஸ்ஃபுல்லாக இருந்தவங்க கண்டிப்பாக இந்த வீடியோஸ்க்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எத்தனை பேருக்கு இந்த வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு, எவ்வளவு பேர் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத என்னால் தெரிஞ்சுக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். இதே போல் நம்மளுடைய சேனலில் நிறைய துஆக்கள், திக்ருகள், நல்ல அமல்கள் நிறைய வீடியோஸில் இருக்குது. ஸோ மறக்காமல் உங்களுக்கு தேவையானதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதனுடைய பலன்களை அடையுங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.